இயேசுவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, இந்த அருமையான நாளிலே இறைவனுடைய ஆசீரை, அவரது அருள் நலன்களை நாம் பெற்றுக்கொள்ள இந்த திருப்பாடலை நாம் தியானிக்க இருக்கின்றோம். பிரியமுள்ளவர்களே, இந்த திருப்பாடல் நன்றியின் திருப்பாடலாக அமைந்திருக்கிறது. இன்னும் சிறப்பாக இறைவனுடைய செயல்களை நினைத்து பார்த்து அதை வருகின்ற தலைமுறையினருக்கு நாங்கள் கொடுக்க போகிறோம் என்று அவர்கள் ஜெபிக்கின்ற ஒரு திருப்பாடலாக அமைந்திருக்கின்றது. அன்புக்குரியவர்களே, இந்த அருமையான நாளிலே நாம் இந்த திருப்பாடலை நன்றி கலந்த உள்ளத்தோடு ஜெபிப்போம். இறைவனுடைய செயல்களை நினைத்து பார்ப்போம். அவர் ஆற்றிய அரும்பெரும் நலன்களை இன்றைக்கு நாம் உணர்ந்து கொள்வோம். இந்த நாளிலே ஜெபிக்கின்ற வார்த்தைகள், இறைவனின் செயல்களை மறவாதீர்கள். இறைவனுடைய செயல்கள் என்றைக்குமே மறக்க முடியாத ஒன்றாக இருக்கிறது. அன்புக்குரியவர்களே, கடந்த நாட்களிலே எத்தனையோ நன்மைகளை இறைவன் நமக்கு செய்திருக்கிறார், அனுபவங்களை கொடுத்திருக்கின்றார். நாம் வளர, நாம் இன்னும் தொடர்ந்து பயணிக்க சக்திகளை கொடுத்திருக்கின்றார். இதோ இந்த திருப்பாடலை நாம் தியானிக்கின்ற பொழுது நாமும் இறைவனுடைய செயல்களை ஒவ்வொரு நொடி பொழுதும் நினைத்து பார்க்க அழைக்கப்பட்டிருக்கின்றோம். இணைச்சட்ட புத்தகம் 6வது அதிகாரம் 6வது இறைவார்த்தை இவ்வாறாக சொல்கிறது. ஒவ்வொரு யூதருக்கும் கொடுக்கப்பட்ட கடமை இதுவாக இருக்கிறது. என்ன என்றால், இன்று நான் உனக்கு கட்டளையிடும் இவ்வார்த்தைகள் உன் உள்ளத்தில் இருக்கட்டும், நீ அவற்றை உன் பிள்ளைகளின் உள்ளத்திலும் பதியுமாறு சொல். உன் வீட்டில் இருக்கும்போது, உன் வழி பயணத்தின் போது, நீ படுக்கும்போது, எழும்போது அவற்றை பற்றியே பேசு என்று கட்டளை கொடுக்கப்படுகிறது. எதை பற்றி பேச? இறைவன் எனக்கு செய்த எத்தனை நன்மைகளை நீரும் பார்க்க வேண்டும் என்று உன் பிள்ளைகளுக்கு கற்றுக்கொடு என்று கட்டளை சொல்கின்றது. இறைவனுடைய செயல்களை அவர்கள் கண்கூடாக பார்க்கின்றார்கள். விடுதலை பயணத்தின் போது இறைவன் அவர்களோடு கூட இருந்து எத்தனையோ காரியங்களிலே அவர்களை வழிநடத்துகிறதை அவர்கள் கண்கூடாக பார்த்து உணர்ந்திருக்கின்றார்கள். அந்த உணர்வின் அனுபவம் உன்னதமான ஒரு அனுபவம். அது விடுதலையின் அனுபவம், முன்னோக்கி செல்கின்ற எண்ணங்களை கொண்ட ஒரு அனுபவம், அவர்கள் தொடர்ந்து பயணிக்க சக்தியையும் உத்வேகத்தையும் கொடுக்கின்ற ஒரு அனுபவம். இறைவன் எல்லா தடைகளையும் மாற்றி போடுகின்றார். இறைவன் புது வாழ்வுக்கு அவர்களை அழைத்துச் செல்கின்றார். அந்த அனுபவத்தை தங்களுடைய குழந்தைகளுக்கு கொடுக்கின்றார். இன்றைக்கு அன்புக்குரியவர்களே, இந்த திருப்பாடலை நாம் தியானிக்கின்ற பொழுது நீங்களும் நானும் உணர்ந்து கொள்ள வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். நான் உணர்ந்த, நான் பெற்றுக்கொண்ட இந்த இறை அனுபவம் நான் பிறருக்கு கொடுக்க வேண்டிய ஒன்றாக இருக்கிறது. அது சிறப்பாக என்னுடைய குழந்தைகளுக்கும் வரவிருக்கின்ற தலைமுறையினருக்கும் அதை நான் கொடுக்க வேண்டும். அன்புக்குரியவர்களே, இறைவனுடைய பிரசன்னம் நம்மை வழிநடத்தியதை நாம் ஒவ்வொரு நாளும் உணர்ந்திருக்கின்றோம். அந்த வலிமை மிகு அனுபவம் நம் உள்ளத்திலே பதிந்திருக்கிறது. அதற்கு நாம் நன்றி செலுத்த முதல் காரியம் நாம் அழைக்கப்பட்டிருக்கின்றோம். அன்புக்குரியவர்களே, இறைவனுடைய செயல்கள் நமக்கு எத்தனையோ நன்மைகளை கொடுத்திருக்கின்றது. முதல் காரியம், நான் செய்கின்ற ஒவ்வொரு செயல்களிலும் இறைவன் என்னோடு கூட இருக்கிறார் என்பதை நாம் உணர்கின்ற பொழுது தாழ்ச்சியை நாம் உணர்ந்திருக்கிறோம். என்னுடைய செயல்கள் அல்ல, இறைவனுடைய செயல்கள் இது என்று நம்மையே தாழ்த்தி கொள்ள அந்த பண்பை நமக்கு கொடுத்திருக்கின்றது. இரண்டாவது, இறைவன் எனக்கு இந்த செயலை செய்து முடிப்பார் என்ற நம்பிக்கையை கொடுத்திருக்கிறது. நான் இறைவனோடு பயணிக்கின்ற பொழுது நான் எதிர்நோக்கு கொண்டவனாக இதை நான் அடைந்து இதிலே நான் மகிழ்ச்சி கொள்ள இருக்கின்றேன். நான் இப்பொழுது துன்பத்தில் இருந்தாலும் நான் எதிர்நோக்கி செல்கின்றேன் என்ற எதிர்நோக்கையும் தந்திருக்கிறது. இந்த மூன்றும் தான் நம் ஒவ்வொருவரின் வாழ்விலும் உன்னதமான காரியம். அந்த உன்னதமான காரியத்தை இறைவன் நமக்கு கொடுக்கின்றார். அன்புக்குரியவர்களே, இந்த அருமையான நாளிலே நமக்கு கொடுத்த இந்த மூன்று காரியங்களையும் வரவிருக்கின்ற தலைமுறையினருக்கு நாம் எடுத்து கொடுக்க அழைக்கப்பட்டிருக்கின்றோம். இந்த திருப்பாடலிலும் அதுதான் நமக்கு கற்றுக் கொடுக்கப்படுகிறது. அன்புக்குரியவர்களே, இறைவன் எனக்கு செய்த எல்லா செயல்களையும் என்னுடைய தலைமுறையினருக்கு நான் கொடுக்க இருக்கின்றேன். இறைவனை அறிந்து கொள்ளும்படி, இறைவனை இன்னும் அதிகமாக உணர்ந்து கொள்ளும்படி அவர்களுக்கு நான் விட்டுச் செல்லுகிறேன். வரவிருக்கின்ற தலைமுறையினருக்கு நான் கொடுக்க இருக்கின்ற பெரிய பொக்கிஷம் என்ன என்றால் என்னுடைய இறை அனுபவம். அந்த இறை அனுபவம் என்னை வாழ்விலே எத்துணை மேன்மையாக உயர்த்தி இருக்கிறது என்பதை நாம் சொல்லித் தருகின்ற பொழுது அதுதான் உன்னதமான பொக்கிஷம். இறை அனுபவம் எதை கொடுக்கின்றது? தாழ்ச்சி நிறைந்த பண்புகளை கொடுக்கின்றது, நன்றி கலந்த உள்ளத்தை கொடுக்கின்றது, நான் என்ற அகந்தையை அழிக்கின்றது, எதிர்நோக்கி பயணிக்க எதிர்நோக்கை கொடுக்கிறது, நம்பிக்கையோடு ஒவ்வொரு செயல்களையும் நான் எடுத்துச் செல்ல அந்த நம்பிக்கையை கொடுக்கின்றது. இதை விட வேறு பொக்கிஷம் வாழ்வில் இல்லை. அது இறை நம்பிக்கை மட்டுமே நமக்கு கொடுக்கிறது. ஆகவே திருப்பாடல் ஆசிரியர் ஜெபிப்பது போல இன்றைக்கு நாமும் ஜெபிப்போம். என்னுடைய வாழ்க்கையில் இறைவன் எத்தனையோ நன்மைகளை செய்திருக்கின்றார். அவற்றை நான் இன்று நினைவு கூறுகின்றேன். அந்த நற்செயல்களையும் அவர் செய்த அந்த மாபெரும் காரியங்களையும் நான் அதை உணர்கின்றேன். அந்த உணர்வை, அந்த உன்னதமான பண்புகளை இதோ வரவிருக்கின்ற என் தலைமுறையினருக்கு கொடுக்கப் போகிறேன். அதுவே உன்னதமான பொக்கிஷம். அவர்கள் வாழ்விலே இன்னும் வளர்ந்து வர, தொடர்ந்து அவர்கள் எதிர்நோக்கோடு பயணிக்க இந்த பொக்கிஷத்தை நான் தருகிறேன் என்று இறை பிரசன்னத்தை உணர்ந்து நாம் அவர்களுக்கு இந்த கொடையை கொடுக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். இந்த நாளிலே அதை நாம் செய்வோம். ஜெபிப்போமா? எங்களை எந்நாளும் நேசித்து காத்து வழி நடத்தி வரும் எங்கள் அன்பு தகப்பனே, இதோ ஆண்டவருடைய செயல்கள் வியத்தக்க ஒன்றாக இருக்கிறது. இதோ அந்த செயல்கள் எங்கள் வாழ்க்கையிலே எத்தனையோ நன்மைகளை கொடுத்திருக்கின்றது. இதோ அந்த ஆசீர்வாதமிக்க நன்மைகளை நாங்கள் ஒவ்வொரு நாளும் நினைந்து பார்க்க, அதிலே மகிழ்ச்சி கொள்ள, அந்த செயல்களை இதோ நாங்கள் எங்கள் தலைமுறையினருக்கு கொடுக்க கிருபை புரிந்தருளும். இந்த நாளை எங்களுக்கு ஆசீர்வாதமுள்ள நாளாக மாற்றி கொடுத்தருளும். எங்களோடு கூட தொடர்ந்து பயணித்து வழிநடத்துவீராக.